sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு மே மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, சங்கடஹர சதுர்த்தி. ஸோ இந்த நாள் ரொம்ப நல்ல நாள். ஆக்சுவலாக பார்த்தோம்னா நேத்திக்கு வந்து வைகாசி மாதம் பிறந்தது இல்லையா? ஸோ இந்த திருத்தியை திதி, அதாவது நமக்கு அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய மூன்றாவது நாள், அந்த திருத்தியை திதி வந்து ரம்பா திருத்தியை அப்படின்னு சொல்லுவோம். இந்த வைகாசி மாதமே வந்து சுக்கிரனுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மாதம். அதனால சூரியன் சுக்கிரன் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒரு மாத காலம், இன்னைக்கு சுக்கிரவாரம் அப்படிங்கிறதுனால தான் இதை நான் சொல்கிறேன் நான். ஸோ இந்த நாளில் திருமணம் ஆகாதவர்கள் இல்லை பெண்கள் குறிப்பாக இன்னைக்கு இந்த சுக்கிரவாரத்தில் வந்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. யாருக்கெல்லாம் லவ் லைஃப் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும் அப்படின்னா, ஏன்னா இன்னைக்கு குரு சந்திர யோகத்தோட ஒரு நாள் அமைஞ்சிருக்கு. குருவும் சந்திரனும் நேர் பார்வையில் இருக்காங்க. எனக்கு லவ் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா அந்த ஒரு ஸ்லோகம் இருக்கு பாருங்க, யோகினி யோகினி, அந்த ஸ்லோகத்தை வந்து இன்றைய நாளில் நீங்கள் சொன்னீங்கன்னா அதற்கு 10 மடங்கு பலம் அதிகம். ஸோ லவ் லைஃப் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும், கணவர் என்கிட்ட ரொம்ப அன்பாக இருக்கணும், கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இந்த நாளில் போய் சிவன், அம்பாள், பெருமாள் தாயார் இவங்க எல்லாரையும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் புதன் வந்து 2ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாங்க. குரு பகவான் 3ஆம் இடத்துல இருக்காரு. பாக்கியத்துல வந்து நமக்கு சந்திர பகவான் இருக்காங்க. ஸோ சூப்பர் டூப்பரான ஒரு டேன்னு சொல்லலாம் மேஷராசி அன்பர்களுக்கு. கல்யாண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இப்படி எல்லா சிறப்புகளும் சேர்ந்த ஒரு நாள் மேஷராசி அன்பர்களுக்கு. இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி இந்த வெள்ளிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தியில நீங்க விநாயக பெருமானுக்கு எந்த விதமான உங்களுக்கு வாழ்க்கையில தடங்கள் இருக்கோ தடங்கள் நிவர்த்திக்கு சதுர்த்தி விரதம் இருக்கலாம். அது மட்டும் இல்லை, இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எல்லாமே வந்து வெற்றியடையும். சுக்கிரவாரமான இன்று வெள்ளீஸ்வரரையும் காமாட்சி அம்மனையும் வழிபாடு செய்ய வெற்றிகள் உங்கள் பக்கம். ரிஷபராசி நேயர்கள், இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் வந்து நமக்கு லாபத்துல இருக்காரு. இன்றைய நாளில் உங்களினுடைய பங்கு சந்தையின் முதலீடுகளுமே நன்றாகவே அமையும். சுக்கிர பகவானின் சஞ்சாரம் இன்று இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு உச்சபலம் பெற்று லாபத்துல இருக்கிறதுனால வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க ஒரு புதுசா ஒண்ணு பண்ணணும் அப்படின்னாலும் உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயமாக கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு பல ஆண்டுகளாக இருந்து வந்த பண பிரச்சனைகள் தீரவும் வாய்ப்புகள் உண்டு. நல்ல ஒரு மன நிறைவோடு இருக்கு இந்த நாள். மேலும் இந்த நாள் சிறப்பாக அமைய சங்கடஹர சதுர்த்தியில் விநாயக பெருமானினுடைய வழிபாடு சிறந்தது. முடிந்தால் மோதகம் செய்து நைவேத்தியம் செய்வோம்.
மிதுன ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த ஒரு போராட்டம் முடிவுக்கு வரும். நண்பர்களிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் மாறும். இன்று ஒரு சிலருக்கு திடீர் பிரயாண யோகங்களும் அமைகிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த அலுவலக பிரச்சனை, தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் மாறும். இன்று ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் மிதுன ராசி அன்பர்களுக்கு சில மன நிறைவுகள் உண்டு. கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு வியாபாரங்கள் சிறப்படையும். புதிய மனிதர்களினுடைய சந்திப்பு உங்களுக்கு நன்மையை தரும். கடகராசி அன்பர்களுக்கு பல ஆண்டுகளாக இருந்து வந்த குடும்பத்தில் பிரிவினை, கணவன் மனைவி பிரிவு மற்றும் சகோதர சகோதரிகளிடையே இருந்து வந்த மன போராட்டங்களும் மாறும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று சங்கடஹர சதுர்த்தியில் விநாயக பெருமானுக்கு தேங்காய் மாலை சாற்றி நீங்கள் வணங்க எடுத்த காரியத்தில் வெற்றி அடையலாம். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு சூரிய பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு 10ஆம் இடத்தில் புதனுடன் இருந்து குரு பகவான் லாபத்தில் இருப்பது பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடியதாகவே அமையும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு பல ஆண்டுகளாக இருந்து வந்த ஒரு வழக்குகள், விசாரணைகள் இதிலும் உங்களுக்கு சாதகமாக முடிவுக்கு வரும். தொலைந்த பொருள்களும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரும். ஆன்மீக பிரயாணங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன போராட்டத்திலிருந்து வெளிவரக்கூடிய நாளாக இருக்கும். சந்திர பகவானின் சஞ்சாரம் 4ஆம் இடத்தில் இருப்பது வீடு வாங்குவது, விற்பது மற்றும் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு மன நிறைவை தரலாம். கேது பகவானின் சஞ்சாரம் கன்னிராசியில் இருப்பது சில மன சஞ்சலங்களை கொடுக்கும். இன்றைய நாளில் விநாயக பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்வது நல்லது. வெள்ளீஸ்வரர் மற்றும் காமாட்சி அம்மனை வணங்க இந்த சுக்கிரவாரத்தில் நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி அடையலாம். துலாம் ராசி நேயர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். சந்திர பகவான் 3ஆம் இடத்திலையும் குரு பகவான் பாக்கியத்திலையும் இருப்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று எண்ணிய காரியங்கள் வெற்றியடையலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த ஒரு மனக்குறைகள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், வழக்குகள், விசாரணைகளும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையலாம். வெள்ளிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரினுடைய வழிபாடு சிறந்தது.
விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அலைச்சல்களும் அதிகம் இருக்கலாம். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் குடும்பத்தில் சின்ன சின்ன மனக்கசப்புகளும் மற்றும் வாக்குவாதங்களும் வந்து போகும். 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. புதிய நண்பர்களிடத்தில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் மாறும். வெள்ளிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தியான இன்றைய நாளில் நீங்கள் காலை வேளையில் விநாயக பெருமானினுடைய வழிபாடு சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள், இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று குருச்சந்திர யோகமாக அமைவதனால் காதல் வாழ்க்கை திருப்தியாகவும் அவங்களுக்கு வெற்றிகரமாகவும் அமைகிறது. இன்று பங்கு சந்தையின் முதலீடுகளும் உங்களுக்கு நன்மையை தரும். சுக்கிர பிரீத்தியாக இன்று வெள்ளீஸ்வரரை வணங்கி நீங்கள் வில்வார்ச்சனை செய்யலாம். மாங்காடு சென்று வெள்ளீஸ்வரரையும் மற்றும் காமாட்சி அம்மனையும் வணங்குவது நல்லது. மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக இருக்கிற பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்கான ஒரு சில நிகழ்வுகள் இன்று உங்களுக்கு மனதிற்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த மன சோர்வு நீங்கும். இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஒரு சில பிரச்சனைகள் கணவன் மனைவியிடையே அல்லது உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து போகலாம். பெரிதளவுக்கு பாதிப்புகள் இல்லை. மகர ராசி அன்பர்களுக்கு இன்று சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரை வழிபாடு செய்யலாம். அரிசி ஆலயங்களுக்கு தானம் கொடுப்பது நல்லது. கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் தீரும். பிள்ளைகளினால் ஏற்படக்கூடிய மன சோர்வும் நீங்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மன சுமை, குழந்தைகள் விஷயமாக இருந்து வந்த போராட்டங்களும் முடிவுக்கு வரும். ஒரு சிலருக்கு இன்று குடும்பத்தில் திருமணங்கள் நிச்சயிப்பதும் திருமண விஷயங்களிலும் வெற்றியும் பெறலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மனதில் சந்தோஷமும் நல்ல ஒரு சிறப்பான நாளாகவும் அமைகிறது. சங்கடஹர சதுர்த்தியான இன்று விநாயகரை வழிபாடு செய்யலாம். மீனராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். மீனராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் குறையும். இன்று மருத்துவ செலவுகள் குறைந்து பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்திலே முன்னேற்றங்களை பார்க்கலாம். மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மன நிம்மதியான நாளாக அமைகிறது. இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடைய விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்து மற்றும் சுக்கிரவாரமாக இருப்பதனால் காமாட்சி அம்மனினுடைய வழிபாடு சிறந்தது.